ஓம் கிரீம் ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்குர சனிபியஜ ராகவே கேதுவே நமக. ஓம் jam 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 com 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 game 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 ஸ்வாஹா. காலபுருஷனுக்கு பதினோராவது ராசி குபேர துல்லிய ராஜயோகம் பெற்ற ராசி. சனி பகவான் மூலத்திருண ஆட்சி பெற்ற ராசி, குபேர துல்லிய ராசி பெற்ற கும்பராசி. பொதுவாகவே இந்த ராசியில் பிறந்தவர்கள் சிதர் லக்ன யோகா அமைப்பை பெற்றவர்களும் இருந்த இடத்தில் உலகிருந்து கொண்டு உலகத்தை நீதியாக வழிநடத்தும் உத்தமர்களாகவும் இந்த கும்பராசி கும்ப லக்கணத்தில் பிறந்தவர்கள் இருக்கின்றார்கள். இவர்கள் கணக்கு போட்டு தப்பாதவர்கள். இவர்கள் ராசியில்தான் அவிட்டம் நட்சத்திரம் என்று கொள்ள சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் நட்சத்திரமும் குரு பகவானின் பூரட்டாதி நட்சத்திரமும் சதயம் என்று சொல்லக்கூடிய ராஜயோகத்தருடைய ராகு பகவான் நட்சத்திரமும் ஆளுமை செய்கிறது. அந்த வகையில் இவர்கள் மகாராஜ்யத்தை ஆளும் மகா ராஜயோக பட்டியலில் பெரும்பாலும் இந்த கும்பராசி கும்ப லக்கணக்காரர் இப்பூமியில் வந்த வண்ணம் இருக்கின்றார்கள். இவர்களில் பெரும்பாலும் ராஜயோகத்தை சேர்ந்தவர்களாகவும் ராஜயோக குடும்பத்தில் பிறந்தவர்களாகவும் இருக்கின்றார்கள். இவர்களில் இந்த ராசிக்கு ஐந்து என்று சொல்லக்கூடிய யோகம், எட்டு என்று சொல்லக்கூடிய பணபரத்துக்கும் அதிபதியான புதன் பகவான், ஒம்பது என்று சொல்லக்கூடிய யோகஸ்த ராஜ யோகஸ்தானத்தில் பாக்கியஸ்தானத்தில் துலாபெட்டில் வருகின்றார். துலாபெட்டில் இருந்து கொண்டு செவ்வாயோடு மூன்றாம் வீட்டை பார்ப்பதால் இவருக்கு முயற்சிகள் எண்ணங்கள் இன்னும் துரிதமாகும். இவர்கள் செய்கின்ற முயற்சியும் அனைத்தும் இவர்கள் கைகளில் கிடைக்கப்பெறும். இந்த அக்டோபர் முப்பதுக்குள் மண்மனை ரியல் எஸ்டேட் தொழில் மூலமாக ஆதாயம் கிடைக்கக்கூடிய நேரமும் மிகவும் துரிதமான ராஜயோக பதவிகளும் ராஜாங்க பதவிகளும் கிடைத்து இந்த காலகட்டத்தில் மெகா ராஜாங்க சக்கரவர்த்தியாக இவர்கள் வருவது நிதர்சனமான உண்மை. மேலும் இந்த ராசிக்கு நான்கு என்று சொல்லக்கூடிய சுகஸ்தானத்துக்கும் ஒன்பது என்று சொல்லக்கூடிய பாகியஸ்தான சுக்கிர பகவான். இந்த சுக்கிர பகவான் எட்டு என்று சொல்லக்கூடிய வனபரத்தில் இருந்து கொண்டு இரண்டாம் வீட்டில் உள்ள சனீஸ்வர பகவானை பார்க்குவதால் இந்த சனீஸ்வர பகவான் வேகமாய் வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய வருமானத்தையும் டாலர் வருமானத்தையும் மானிட்டேஷன் ஆன் என்று சொல்லக்கூடிய பணத்தை வெகு விரைவாக தர ஆயத்தமாகிவிட்டார். உங்கள் ராசியிலே உள்ள ராகு பகவான் கரும்பாம்பு ராகு லக்கணத்தில் இருந்து கொண்டு உங்களை புதிதாய் புதிதாக்குகிறார். பேசும் இந்த கேந்திரத்தில் ராகு நிற்க பிரபலனா ராஜாக்கள் சேவையுள்ளோ வீசுகின்ற தனமடைத்து சீமானாகி விதுரனையா வாழ்ந்திடுவா இன்னது கேளு. தேசு பெரு பட்டாடே அணிகள் சேர்ப்பன் தெவிட்டாத வாழ்க்கையுள்ளோன் திரண்ட கேட்டே.
மாசில்லா மன்னமனாய் பல நாள் மட்டும் என வாழ்ந்திருப்பாய் என உரைத்தோர் முனிவோர்தானே என்று புலிப்பாணி சித்தர் கூறிய போல இந்த ராகு பகவான் ஒன்றில் இருந்து கொண்டு ஏழாம் இடம் என்று சொல்ல ராஜஸ்தானம் கும்பராசி சிம்மராசியை பார்க்கும் பொழுது உங்களுக்கு அரசாங்க வழி ஆதாயமும் மிகப்பெரிய தனயோகமும் நல்ல கூட்டாளி ஆதாயமும் இந்த காலகட்டத்தில் கிடைக்க போகுது. ஏழில் உள்ள அந்த கேது என்று சொல்லக்கூடிய செம்பாம்பு உங்கள் வாழ்க்கையில் தடைகள் பல கொடுத்தாலும் இந்த காட்டை விநாயகர் ஆலயம் சென்று ஏழு நெய்விளக்கு தீபம் என்று ஓ விக்ன கணபதியே போற்றி, ஓம் விநாயகா போற்றி என்று நீங்கள் வழிபட்டு வரும் பொழுது யோகங்கள் பல கிடைப்பது உண்மை. மேலும் நீங்கள் அருகிலுள்ள புற்று அம்மனுக்கு நீங்கள் பாலாபிஷேக நிகழ்ச்சி கலந்து புற்று அம்மனுக்கு பால் ஊற்றி வார்த்து வரலாம். யோகம் பல கிட்டும் இந்த காலகட்டங்களில். மேலும் உங்கள் ராசிக்கு இரண்டு பதினொன்று கூடிய குரு பகவான் பெரும் தனகரன் தனாதிபதியாம் லாபாதிபதியாக இருக்கும் குரு பகவான் ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய அந்த வழக்கு வம்பு கோர்ட்டு கேசஸ் கூடிய அதிசார குரு பெயர்ச்சியினால் அக்டோபர் எட்டிலிருந்து அந்த ஆதாய குரு பெயர்ச்சி உங்கள் ராசிக்கு பத்தாம் எட்டை பார்க்கும் பொழுது, பத்தாம் எட்டு செவ்வாய் வீட்டுக்கு பார்க்கும் பொழுது உங்களுக்கு ரியல் எஸ்டேட் தொழிலால் மிகவும் குதூகூல கொண்டாட்டம் ஏற்படும். மண்வழி ஆதாயங்களுக்கு ஏற்படும். சிலருக்கு அரசாங்க வழி ஆதாயம் ஏற்படும். சிலருக்கு அரசியலில் பதவியோகம் பணக்கார யோகம் கிடைக்கும். சிலருக்கு அரசாங்க வேலையும் கிடைக்கும். இந்த காலகட்டங்களில் முயற்சி செய்தால் அவருடைய ஏழாவது விசேஷ பார்வை பன்னிரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய உங்கள் விரயஸ்தானத்தை சுப செலவு நடக்கும். வீடு மனை வாங்கக்கூடிய நேரமும் சுப செலவு பொன்னாபரணத்தை வாங்கி குவிக்கக்கூடிய நேரமும் இந்த காலகட்டங்களில் ஏற்படும். அவருடைய ஒன்பதாவது விசேஷ பார்வை உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய தனவீட்டை பார்க்கும் பொழுது அங்குள்ள சனி பகவானும் தனவீட்டை பார்க்கும் பொழுது வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய வருமானத்தை பெருக்கக்கூடிய அந்நிய முதலீடுகளை தமிழ்நாட்டுக்கு ஈர்த்து வரக்கூடிய ராஜயோகத்தை இந்த கன்னிகா ராசி அந்த மீனராசி உள்ள சனி பகவான் உங்களுக்கு ஈர்த்து வெளிநாட்டு வழி வருமானத்தை டாலர் வருமானத்தை கொடுத்து இந்த காலத்தை உங்களை மெகா தனவந்தராய் இந்த காலத்திலே ஆக்கிவிடுவார். பொதுவாகவே இந்த குரு பகவான் குரு பகவானும் சுக்கிர பகவானும் மிகப்பெரிய தனயோகத்தை கும்பராசிக்கு தர ஆயத்தமாகிவிட்டார். அப்படி ராஜயோகத்தை அமைக்கப்பட்ட இவர்கள் இந்த காலகட்டங்களை முடிந்தால் இன்னும் அக்டோபர் முப்பதுக்குள் பெருமாள் வழிபாடு செய்யலாம், லட்சுமி நரசிம்ம வழிபாடு செய்யலாம். அருகிலுள்ள பெருமாள் ஆலயம் சென்று இருபத்தி மூணு நெய்விளக்கு தீபங்கள் இட்டு ஓம் நமோ நாராயணா என்று வழிபட்டு வழிபடும் போது யோகங்கள் பல கிடைத்து அடுத்த நிலைக்கு செல்லக்கூடிய ராஜயோகங்கள் கிடைக்கும். மேலும் நீங்கள் உங்கள் ஏழுக்குரிய கேந்திரக்குடிய சூரிய பகவான் அக்டோபர் பதினாறு வரை எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய வனவரஸ்தானத்தில் இருந்து கொண்டு அவருடைய விசேஷத்தை நபரை என்றாடத்தை பார்க்கும்போது தனவரவு மிகுதியாக குறையக்கூடிய நேரமும் ஏற்படும். மேலும் உங்கள் அக்டோபர் பதினாறுக்கு அதே சூரிய பகவான் உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துக்கு வந்து ஒளிமான எதிர்காலத்தை மூன்றாம் இடத்தை பார்த்து முயற்சி ஸ்தானத்தை இன்னும் துரிதப்படுத்துகின்றார். செவ்வாய் பகவான் அக்டோபர் இருபத்தைந்துக்கு பிறகு பத்தாம் இடமான ஜீவனஸ்தானத்தை வந்து உங்கள் ராசிக்கு மூன்றுக்கும் பத்துக்குரிய பத்திலே ஆட்சிப்பட்டு பவள யோகத்தின் நான்காம் இடத்தை பார்த்தா வீடு மனைகளை வாங்கக்கூடிய நேரம் அக்டோபருக்குள் நடக்கப் போகிறது. சிலருக்கு தொழிலுக்கு அட்வான்ஸ் கொடுக்கக்கூடிய நேரம் ஏற்படுது. கல்வியில் உயர் கல்விக்கான பணத்தேவைகளை சந்திக்கக்கூடிய நேரம், உயர் படிப்பு செல்லி வெளிநாடு வெளிமாநிலம் சென்று படிக்கக்கூடிய நேரமும் சிலருக்கு கிடைக்கப்படுது. சிலருக்கு வங்கிகளில் நிதி பணம் இருப்பு உயரப்போகிறது. ஆக மொத்தத்தில் இந்த காலகட்டங்களில் தனமயமான பணயோகமும் பால்பாக்கியமும் தனக்கார பணக்கார யோகம் கொடுத்து ஊரே வியந்து பார்க்கும் உன்னத மாலை ராஜயோகத்தை இந்த கும்பராசிக்காரர்கள் அக்டோபர் முப்பதுக்குள் பெறுவது நிதர்சனமான உண்மை, உண்மை, உண்மை.